எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
நம் அரங்கின் புதிய முகம், கள்ளக்குறிச்சியின் மைந்தர், ஜோதிட வானில் தனக்கான ஒரு அங்கீகாரத்தை வகித்து ஜோதிட நட்சத்திரமாக திகழும் ஜோதிட செம்மல் உயர்திரு இ.
34 7.
ஏழுமலை ஐயா அவர்களை திருமணத்திற்கு துணை போகும் நாலாம் பாவம் என்ற அற்புத தலைப்பில் அற்புத உரை நிகழ்த்த வருகை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இருகுழை கோமலம்தாள் விற்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீளம் கைகள் கோமேதகம் நகம் கோர் வைரம் திருநகை முத்து கனிவாய் பவளம் சிறந்தவல்லி மரகதநாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. வாழ்விக்கு வந்த வராகி தேவியை உன்னை வணங்குகின்றேன். வராகியின் மறு உருவமாக இருக்கக்கூடிய மருதமலை குருஜி அவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த Rajanilai சேனல் ஆஃப் astrology ஐயா ராஜசேகர் ஐயாவுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த Rajanilai ஆறாவது ஜோதிட கருத்தரங்கின் தலைமை ஐயா மருதமலை குருஜி அவர்களுக்கு முதற்கண் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, இப்போ திருமணம் அப்படின்றது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். திரு என்றால் மேன்மை பொருந்திய, உயர்ந்த அப்படின்ற சொல்லக்கூடிய அர்த்தத்தை கொடுக்கும். இப்ப திருமணம் என்பது ஏதோ ஒரு முன்ஜென்ம கர்ம வினைப்படிதான் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வந்து சேர்றாங்க. இந்த திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது ஜோதிடத்துல ஏழாம் பாவகத்தை தான் திருமண ஸ்தானம், கலத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏழாம் பாவகம் நன்றாக இருந்தால் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா நான்காம் பாவம் என்பது என்ன அப்படின்னா சுகம். ஒவ்வொரு மனிதனுக்குமே சுகம் என்பது என்ன அப்படின்னா நன்றாக தூங்குவது, நன்றாக பயணிப்பது. இப்படி சுகம்னா அத்தனை சுகத்தையும் சொல்லக்கூடிய இடம் நான்காம் பாவகம். இந்த நான்காம் பாவகம் எப்படி வந்து ஏழாம் பாவத்திற்கு துணை புரிகிறது அப்படின்றத நம்ம அற்புதமா பார்க்க இருக்கின்றோம். திருமணம் அப்படின்றது நான்காம் பாவத்தை தாண்டி தான் ஏழாம் பாவகம் வரும்.
அழகு.
அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் தாய்க்கு பின் தாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அழகு அழகு.
அப்ப நாலாம் இடம் என்பது என்ன அப்படின்னா தாயார் ஸ்தானம். ஒரு குழந்தையை பெத்து வளர்க்கக்கூடிய அந்த அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது தாயார் அவனுக்கு திருமண வயது வரை ஒரு ஆடவனுக்கு அல்லது எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா தாய் தான் ஒரு அற்புதமான ஒரு கடவுள் போல பாதுகாக்கக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. அந்த ஆடவனுக்கு ஒரு திருமண அல்லது பெண்ணுக்கு திருமண வயது வந்த பிறகு திருமணம் அப்படின்ற ஒண்ணு பண்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் ஏழாம் பாவகம். அப்ப லக்னத்தை அடுத்து இருக்கிறது நான்காம் பாவம், அது தாயை பற்றி சொல்லக்கூடிய இடம்.
ஆனா இன்னொரு விஷயம், மருமகளுக்கெல்லாம் பிடிக்கிறது இல்லையே, மருமகளுக்கு எல்லாமே மாமியாரை பிடிக்கிறது இல்லையா?
சொல்றேங்க, அதுவும் சொல்லிடுறேன். எப்படி அப்படின்னு பார்க்கும்போது நாலாம் இடத்துக்கு அடுத்துதான் ஏழாம் பாவம் வருது. இப்போ ஏழாம் இடத்திற்கு 10ஆம் இடம் தான் நான்காம் இடம். அப்போ ஒரு பெண்ணின் ஜாதகத்துல 10ஆம் இடம் தான் மாமியார் ஸ்தானம். அப்ப இந்த 10ஆம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்கும்போது வரக்கூடிய மருமகளுக்கும் அந்த மாமியாருக்கும் சண்டை சச்சரவு வராதுங்க. ஆனா அதுவே 10ஆம் இடத்துல பாப கிரகங்கள் நின்றுச்சாவே கண்டிப்பாக அந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை நடந்துகிட்டே இருக்கும். இது அனுபவத்துல பார்க்கலாம். இயற்கை பாவ கிரகங்கள் நின்று போச்சு அப்படின்னா, அந்த நான்காம் இடத்துல இயற்கை பாவங்கள் நின்று போச்சுன்னா அந்த மருமகள் மாமியாரை கடைசி வரை ஒதுக்கி வைப்பதை கண்கூடாக அனுபவ ஆராய்ச்சி ஜாதகத்தால் நிறைய பார்க்க முடியுது. அதுவே லக்ன அசுபர்கள் அங்க நிற்கும் போது குறிப்பிட்ட காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள சண்டை வரும். அப்புறம் வந்து மாமியார் மருமகளும் சேர்த்துருவாங்க. இது நிறைய விஷயம், நிறைய ஜாதகங்களை பார்க்க முடியுது. இப்போ ஒரு ஜாதகத்துல ஏழாம் இடத்துல சூரியன் இருக்குது அப்படின்னா நான்காம் இடத்துல சுக்கிரன் இருந்ததுன்னா அந்த மருமகளுக்கும் மாமியாருக்கும் ஆகாது. இதே போலதான் நான்காம் இடத்துல சூரியன் இருந்து ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்ததுன்னா, ஏன்னா இது ரெண்டும் பகை கிரகம், அதனால மாமியார் மருமகள் உறவை பிரிக்கும். அப்போ ஒரு நான்காம் இடத்துல ஒரு நல்ல லக்னத்து நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் நான்காம் இடத்துல போய் உட்கார்ந்ததுன்னா ஏழாம் இடத்திற்கு துணை புரியும். பொதுவாகவே மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழாம் அதிபதி யாரா வருவாங்க? சுக்கிரனா வருவாங்க. அப்ப அந்த ஏழாம் அதிபதி சுக்கிரனுக்கு நாலாம் இடத்துல ஏழுக்கு 10ஆம் இடமாகிய லக்னத்துக்கு நாலாம் இடத்துல போய் சூரியன் உட்கார்ந்தாருன்னா கண்டிப்பாக அந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். நீயா நானா என்ற போட்டி கண்டிப்பா அந்த வீட்டுல நடந்துகிட்டு இது யாரை பாதிக்கும் அப்படின்னா அந்த கல்யாணம் பண்ண திருமணம் பண்ண அந்த ஆடவனைத்தான் தாய்க்கு பேசுறதா அல்லது மனைவிக்கு பேசுறதான்றது பெரிய போராட்டமா இருக்கும். அதனால நான்காம் இடத்துல சுக்கிரனுக்கு பகை கிரகமாகிய இருக்கக்கூடிய சூரியனோ ராகு கேதுவோ சந்திரனோ இப்படிப்பட்ட கிரகங்கள் உட்கார்ந்ததுன்னா கண்டிப்பா வந்து மாமியார் மருமகள் சண்டை இருக்கும். அப்ப இது இல்லாம நான்காம் இடத்துல செவ்வாயோ அல்லது புதனோ அல்லது நான்காம் இடத்துல சுக்கிரனோ சனியோ உட்காந்துச்சுன்னா பெரிய பாதிப்புகளை தருவதில்லை. பொதுவா ஒரு ஜாதகத்துல திருமணம் ஆகாத நிலை அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் அதிபதி 3, 6, 8, 12 இந்த இடங்கள்ல வந்து அந்த ஏழாம் அதிபதி போய் மறைஞ்சிட்டார்னா திருமண வாழ்க்கை தாமதப்படுவதை பார்க்க முடிகிறது. பொதுவா ஏழாம் அதிபதி 6, 8, 12 மறையும் போது திருமணம் தாமதப்படும். அதே போல ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்தில் நின்றாலும் திருமணம் தாமத திருமணம் தான் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் ஏழாம் இடத்துல போய் நிற்கும் போதும் தாமத திருமணம் ஏற்படும். இது போல இந்த ஏழாம் இடம் என்பது இப்ப காலபுருஷ தத்துவப்படி பாத்தீங்கன்னா 12 ராசிகள், ஜோதிடத்துல 12 வீடு இருக்கு, 12 ராசிகள். ஒரு மனிதனுடைய திருமண வாழ்க்கைக்கு முன்னாடி ஒரு 6 வீடு போயிடும், திருமண வாழ்க்கைக்கு பின்னாடி 6 வீடு போயிடும். சென்ட்ரல் இருக்குது என்ன அப்படின்னா ஏழாம் பாவம் தான். அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்நாள்ல முற்பகுதி தாய் அந்த ஜாதகனை அரவணைத்து காப்பாள். அந்த திருமணத்துக்கு பிறகு அந்த மனைவியோ கணவன் தான் அந்த பெண்ணுக்கு அத்துணை விஷயங்களையும் செய்து அவங்களை காப்பாற்றக்கூடிய அமைப்பை நம்முடைய தர்மங்கள் சொல்லுகிறது. அப்ப ஏழாம் இடத்துல சூரியன் ஒரு ஜாதகத்துல இருந்து போச்சுன்னா அந்த ஜாதகனுக்கு அல்லது ஜாதகிக்கு தன்னை அடக்கி ஆளக்கூடிய மனைவி தான் வருவாங்க. இந்த ஏழாம் இடத்துக்கு 10ஆம் இடமான நான்காம் இடத்தோட இந்த கிரகம் சம்பந்தப்பட்டு நட்பு நிலையில இருந்ததுன்னா பெருசா குடும்பத்துல சண்டை வராது. மாமியார் சண்டை, மாமனார் சண்டை அது வரவே வராது. அதே மாதிரி நாத்தனார் சண்டையும் வரும். இது எல்லாமே வந்து இந்த ஏழாம் இடத்துக்கு பகையாக இருக்கக்கூடிய 10ஆம் இடமான நான்காம் இடத்துல நல்ல கிரகம் இருந்துச்சுன்னா அல்லது நான்காம் இடத்தை சுபகர் பார்த்தாலும் பெரிய பாதிப்பை தராதுங்க. அதே போல ஏழாம் இடத்துல போயிட்டு சந்திரன் உட்கார்ந்தார்னா நல்ல தன்னுடைய தாயை போன்று தன்னை அரவணைத்து தன்னை ஒரு துன்பம் வந்துட்டா ஒரு நோய் நொடி வந்துட்டா காப்பாற்றக்கூடிய மனைவியாக தான் அந்த மனைவி அமைவாங்க. அதே போல ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா பிடிவாதம் உள்ள மனைவி, போராட்டம் குணம் கொண்ட மனைவி, எதற்கும் அடங்காத மனைவி அல்லது கணவன் அமையக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். அதே போல ஏழாம் இடத்துல புதன் இருந்ததுன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஒரு ஜாதகன் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு சமயோஜிதமா ஒரு புத்தி புகட்டி ஒரு மந்திரி போல செயல்பட்டு அந்த மனைவி அவங்களை காப்பாங்க. ஏழாம் இடத்துல குரு இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து நல்ல ஆன்மீகம் சார்ந்த நல்ல அறிவாற்றல் உள்ள மனைவியாக அமையக்கூடிய வாய்ப்பை அந்த ஏழாம் இடத்துக்குரிய குரு பகவான் கொடுப்பார். இந்த குருவோடு வேறு கிரகங்கள் சேரும் போதுதான் அந்த மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா அந்தணன் தனித்திருக்க அவதிகள் மெத்தவுடன் ஒரு பழம்பாடல் ஒன்று இருக்குது. அப்ப ஏழாம் இடத்துல குரு வந்தா நல்ல மனைவி அமைவாங்க, கணவன் அமைவாங்க. ஆனா கூடவே வேற கிரக பார்வையோ சேர்க்கையோ இருக்கும்போதுதான் அந்த மன வாழ்க்கை சிறப்பாக செல்லும். ஏழாம் இடத்துல சுக்கிரன்
ஆறாம் இடம் மட்டும்தான் பேசணும்.
ஏழை தொடக்கூடாது, ஒன்லி 4 தான்.
7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காங்க அப்படின்னா அந்த சுக்கிரனுக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்ததுன்னா அற்புதமா மன வாழ்க்கை சிறப்பா இருக்கும், லக்ஸரியா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் என்பது நல்லா சுகபோகமா கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதே போல 7ஆம் இடத்துல சனி இருந்து
ஏழை பத்தி பேசுறதுக்கு வேற ஆள் இருக்குது, ஏழை பத்தி பேசுவாங்க, நீங்க பேசக்கூடாது. ஒன்லி 4 தான் பேசணும்.
7ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு அதே போல 4ஆம் இடத்துல போயிட்டு சனி உட்கார்ந்தாருன்னா பிடிவாதம் உள்ள மனைவி, அதே போல சுகத்தை அதிகமாக எதிர்பார்க்காத மனைவியாக தான் இருப்பாங்க. அதே போல 4ஆம் இடத்துல சூரியன் போய் உட்கார்ந்தாருனாவே கண்டிப்பா வந்து உடல் சூடு இருக்கும், சுகத்தை அனுபவிப்பதில் சங்கடம் ஏற்படும். அதே போல 4ஆம் இடத்துல சந்திரன் இருந்ததுன்னா சுகபோகமான வாழ்க்கை, கணவன் மனைவியுடைய நல்ல அந்யோன்யம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல 4ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்தாருன்னா உடல் சூடு இருக்கும், சந்தோஷ மகிழ்ச்சி அனுபவிப்பதில் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து தாமதம் ஏற்படும். அந்த நேரங்கள்ல உடல் உபாதைகளை கொடுக்கும். அந்த 4ஆம் இடத்துல போய் செவ்வாய் இருக்குது அவ்வளவு சிறப்பு இல்லை. அதே போல 4ஆம் இடத்துல போயிட்டு புதன் இருந்தாருன்னா புதன் தான் காதல் கிரகம். அப்ப 4ஆம் இடத்தோட புதன் சம்மந்தப்படும் போது சுகம் ஜாதகனுக்கு அழகாக்கி கிடைக்கும். கணவன் மனைவியுடைய சண்டை வராது. எல்லா வித சுகத்தையும் கணவன் மனைவி ரெண்டு பேருமே சந்தோஷமா அனுபவிப்பாங்கன்றதை சொல்ல முடியுது. அதே போல பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல வந்து குரு இருந்தார் அப்படின்னா குருன்றது பாத்தீங்கன்னா ஆன்மீக கிரகம். அது 4ஆம் இடத்தோட சம்பந்தப்படும் போது நல்ல சுகபோகமான வாழ்க்கை, கணவன் மனைவியுடைய உடல் உறவுகள் எல்லாமே சூப்பரா இருக்கும், அதுல எந்த குறையுமே வராது. அதே போல 4ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்காங்க அப்படின்னா சுகபோகமான வாழ்க்கை, லக்ஸரியான வாழ்க்கை, நல்ல தூக்கம், நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே கணவன் மனைவி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல போயிட்டு சனி இருந்தார் அப்படின்னா படுக்கும் இடம் அவ்வளவு சுத்தமாக இருக்காது, உடல் சார்ந்த நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கணவன் மனைவியுடைய உடல் சார்ந்த சேர்க்கை கொஞ்சம் கம்மியா இருக்கும். 4இல் ராகு இருக்கும்போது உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்து நோய் நொடி கொடுத்து இல்லற வாழ்க்கையில் அதிகமான சுகபோகத்தை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே போல 4ஆம் இடத்தில் கேது இருக்கும்போது கேது என்பது 7ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துல கேது நிற்கும் போது மாமியார் அதே போல மருமகள் சண்டையும் அதனால் ஜாதகனுக்கு ஏகப்பட்ட மன உளைச்சல்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ 4ஆம் இடத்தை வச்சு இந்த விஷயத்த சொல்லிட்டோம். இப்ப 4ஆம் இடம் என்பது என்னன்னா 7ஆம் இடத்துக்கு 10ஆம் இடம். அப்ப நான் 7ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துல போயிட்டு சூரியன் உட்கார்ந்தா வரக்கூடிய மனைவி அரசு உத்தியோகத்துல இருக்கக்கூடிய மனைவியாக அமையக்கூடிய வாய்ப்போ அல்லது கணவன் அமையக்கூடிய வாய்ப்போ இருக்கும். அப்ப 4ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தார்னா இப்ப 4ஆம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு வண்டி, வாகனம், சொத்து, சுகம், நிலப்புலங்கள், சுகபோகம் அத்தனையும் கொடுக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல செவ்வாய் இருந்தார்னா அதே போல காவல்துறையில் பணிபுரியக்கூடிய மனைவி அமைவாங்க அல்லது கணவன் அமைவாங்க. அதே போல நான்காம் இடத்துல சந்திரன் இருந்ததுன்னா மருத்துவத்துறை, அதாவது பாரம்பரிய மருத்துவத்துறை பணிபுரியக்கூடிய அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனைவியோ அல்லது கணவனோ அமையக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். அதே போல பாத்தீங்கன்னா நான்காம் இடத்துல புதன் இருந்துச்சுன்னா அறிவியல் துறை, கணினித்துறை மற்றும் விளையாட்டுத்துறை, அதே போல கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து கணவன் மனைவி அமைவாங்க அப்படின்றத சொல்லலாம். அதே போல நாலாம் இடத்துல வந்து குரு இருந்தாருன்னா கண்டிப்பாக அரசாங்க வேலையிலையோ அல்லது ஆன்மீக துறையிலேயோ இருக்கக்கூடிய மனைவி அமைவாங்க. அதே போல நல்ல குழந்தைகளை பாராட்டி சீராட்டி வளர்க்கக்கூடிய மனைவி அமையக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். அதே போல நாலாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருந்தாருன்னா கம்ப்யூட்டர்ஸ் துறையில அல்லது அழகு கலை சார்ந்த துறையில ஒரு இசை, நாட்டியம், ஓவியம் என்று சொல்லக்கூடிய 64 கலைகளில் பயின்ற ஒரு நல்ல மனைவி அந்த ஜாதகனுக்கு அமைவாங்க. அதே போல பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சனி இருந்தாருன்னா அவங்க வந்து ரொம்ப கடுமையான உழைப்பாளியாக அந்த ஜாதகனுக்கு மனைவியாகவோ கணவனாகவோ அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே போல நாலாம் இடத்துல ராகு நின்றதுன்னா அதாவது வேலைக்கு போவாங்க, சுயதொழில் செய்ய முடியாத ஒரு அமைப்புல ஒரு கணவனோ மனைவியோ அமையக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். நாலில் கேது இருக்கும்போது சுய தொழில் செய்யாமல் தானே ஒரு வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பை அப்படிப்பட்ட ஒரு மனைவி கணவன் அமையக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். அதே போல இந்த நான்காம் இடம் என்பது ஏழாம் இடத்துக்கு 10ஆம் இடம் என்பதால் இந்த நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் தான் கணவனுடைய அல்லது மனைவியுடைய தொழிலை குறிக்கக்கூடிய ஸ்தானமாக இருப்பதால் அந்த நாலாம் அதிபதி ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்றிருக்கும் போது அந்த வரக்கூடிய மனைவியோ அல்லது கணவனோ அந்த ஜாதகனுக்கு வருமானத்துல வந்து அதிகமான அளவுல இவங்களோட சேர்ந்து பயணித்து வண்டி, வாகனம், நிலப்புலங்கள், கௌரவம், பட்டம் பதவிகள், நிலப்புலங்கள் போன்ற அத்தனை விஷயத்துக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் இந்த நாலாம் பாவம் தான் துணை புரியுது. அப்ப நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கும் போது மனைவி வந்த பிறகு அந்த ஜாதகனுக்கு நிலம் சார்ந்த விஷயங்கள், அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அப்ப நான்காம் இடத்துல போயிட்டு லக்னாதிபதியே நாலாம் இடத்துல போய் உட்காரும் போது அது ஏழாம் இடத்துக்கு 10ஆம் இடமா வர்றதால அப்ப ஜாதகன் அல்லது அந்த மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாத்தியம் பண்ணி சொத்துக்களை அதிகப்படுத்துறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல போயிட்டு ரெண்டாம் அதிபதி உட்காரும் போது அப்ப இந்த ரெண்டாம் இடம் என்பது தன்னுடைய பணம், நாலாம் இடம் என்பது ஏழாம் இடத்துக்கு 10ஆம் இடம் என்பதால் மனைவியுடைய தொழில் மூலம் வரக்கூடிய வருமானங்கள் இதெல்லாமே சேர்ந்து ரெண்டு பேருடைய பொருளாதாரம் சேர்ந்து அந்த குடும்பத்தை நல்லா வளர்ச்சி கொண்டு சேர்க்கும். அப்போ ஒரே ஒரு விஷயம் என்னன்னா ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ 12ஆம் அதிபதியோ நாலாம் இடத்துக்கு வருவது சிறப்பில்லை. அப்படி வரும்போது மனைவி சம்பாத்தியமோ கணவன் சம்பாத்தியமோ எங்க போவோம்? எல்லாமே செலவுக்கு போயிடும். அப்ப 4ஆம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்கும்போதுதான் கணவனும் மனைவியும் சேர்ந்து சம்பாதிச்சு அந்த குடும்பத்தை நல்லா நடத்தி வரக்கூடிய சந்ததிகளுக்கு சொத்துக்களை சேர்த்து நல்ல வாழ்க்கை வாழ்வாங்கன்றதை சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பை கொடுத்த என்னுடைய மருதமலை குருஜி அவர்களுக்கும் அதே போல rajanilai tv ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்த்துக்களுடன் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. நன்றி.
அதாவது நான் எதிர்பார்த்ததை விட எல்லாம் சிறப்பாக பேசுறாங்க. ஒன்னாம் நம்பர் ஒன்னு இப்போ லக்கணத்தை பத்தி பேசினவங்களும் சிறப்பாக பேசினாங்க. ரெண்டாம் இடத்தை பத்தியுமே சிறப்பாக பேசினார் நம்ம ஐயா. மூணாம் இடத்தை பத்தியும் நம்ம எதிர்பார்க்கறத விட சிறப்பாக வந்து மீனாட்சி பரமகுரு பேசினாப்புல. நாலாம் இடம் அப்படிங்கிற விஷயத்த வந்து ஏறக்குறைய வந்து ஒரு ஒரு 2% தான் கொஞ்சம் மாற்றி சொன்னார் இல்லையே, 99 98% வந்து புதிய கோணத்தில் தான் வந்து நாலாம் இடம் மட்டுமே முக்கியம், ஒரு திருமண வாழ்க்கைக்கு நாலாம் இடம் மட்டுமே முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவாக சொன்னாங்க. ஒரு அற்புதமான ஒரு கருத்து, அற்புதமான என்னுடைய அன்பு சிஷ்யன் ஏழுமலை அவர்களுடைய கருத்துக்கு ரொம்ப சந்தோஷப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் வந்து கள்ளக்குறிச்சியிலிருந்து வந்து இங்கே ஆறாவது கருத்துங்க ஜோதிட கருத்தரங்களை வந்து rajanilai ஜோதிட கருத்தரங்களை வந்து கலந்து கொண்டு சிறப்பாக பேசுனதுக்கு வந்து அவருக்கு ரொம்ப சந்தோஷப்படுகிறேன், மரியாதை செய்கிறேன், வாழ்த்துக்கிறேன் ஐயா.